சுக்குமல்லி காஃபி. சுக்கு மல்லி நம்ம சாதாரணமாக தெரியும். எங்கள் வீட்டில எல்லாம் சின்ன பிள்ளைல எனக்கு மறக்கவே முடியாது. புதன்கிழமை சனிக்கிழமை ராத்திரி கண்டிப்பாக சுக்கு வெண்ணி குடிக்கிறாங்க. சுக்கு வெண்ணியும் இந்த சுக்கு வெண்ணிங்கிறது வீட்டில் மிளகு சேர்த்துப்பாங்க, கொத்தமல்லி சேர்த்துப்பாங்க. லேசாக இருந்தோம்னா எங்கள் அம்மா கொஞ்சம் அறத்தையே தூக்கி போடும். சில நேரத்தில் வாய்வு பிடிச்சிரும் எங்கள் பாட்டிக்கு, உடனே வாய் விடங்கத்தை கொஞ்சம் போட்டு கொஞ்சம் இன்னொரு ஒரு வேர் போடுவாங்க, எல்லாம் போட்டு கஷாயம் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம நோய் வராமல் காத்துக்கொள்ளணும்னா இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களும் சின்ன சின்ன அக்கறைகளும் தொடர்ச்சியா நம்ம எடுத்து.